நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். என் தந்தை குடலிறக்க உபாதையால் அவதிப்பட்டு வந்தார். ஒருநாள் இரவு அவருக்கு வலி மிகுதியாகி அவரால் தூங்க முடியவில்லை. அவர் நிம்மதியாக ஓய்வெடுக்க வேண்டி நாங்கள் வலி நிவாரணி மாத்திரைகள் கொடுத்தோம். ஆனால் அது எந்த பலனையும் அளிக்கவில்லை. இரண்டு மூன்று மணி நேரம் கடந்துவிட்டது. ஆனாலும் எந்த நிவாரணமும் இல்லை. அந்த வலி இன்னும் நீடித்தது. உதவியற்ற நிலையில் நான் பூஜை அறைக்குச் சென்று ஸ்ரீமூர்த்தியின் முன் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து மூல மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தேன். நான் முழு நம்பிக்கையுடன் ஸ்ரீ அம்மா பகவானிடம் அந்த நீரை ஆசீர்வதித்து குணப்படுத்தும் சக்தியை அளித்து அதை சோமா நீராக மாற்றும்படி பிரார்த்தனை செய்தேன். பின்னர் அந்த சோம நீரை என் தந்தைக்கு பருகக் கொடுத்தேன். அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் வெறும் பத்து நிமிடங்களுக்குள் தாங்க முடியாத வலியில் இருந்த அவர் ஆழ்ந்த அமைதியான உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டார். பின்பு நாங்கள் ஸ்ரீ பகவானின் தரிசனத்திற்குச் சென்று என் தந்தைக்கு குடல் இறக்கம் சரி செய்ய அறுவை சிகிச்சை செய்ய தீர்மானித்திருப்பதாக கூறியபோது ஸ்ரீ பகவான் அன்புடன், கவலைப்படாதே, நானே மருத்துவரின் வடிவத்தில் வந்து அறுவை சிகிச்சை செய்வேன் என்று கூறினார். கூப்பிய கரங்களுடனும் நன்றியுணர்வு நிறைந்த இதயத்துடனும் ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக அருளுக்கும் குணப்படுத்துதலுக்கும் எங்கள் வாழ்வில் அவர்களின் இடைவிடாத இருப்பிற்கும் நான் நன்றி கூறுகிறேன். என்றென்றும் தங்களது தெய்வீக கமலத் திருவடிகளில். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய் ஹோ. அர்ஜுன் சவ்னி, யமுனாநகர், ஹரியானா.